ஓம் சாய்ராம். உன் அப்பாவின் சார்பிலே, நம்முடைய அப்பாவின் சார்பிலே, நம்முடைய சாயப்பாவின் சார்பிலே, உன்னுடைய சாய்ராம்ஜி அப்பா உனக்காக இந்த வார்த்தைகளை பேசுகிறேன். அப்பாவினுடைய அந்த அறிவுறுத்தலின் பேரிலே உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒருவேளை இதை கேட்கின்ற நேரம் நீ உறங்கிக் கொண்டிருக்கலாம், உறங்கச் செல்லலாம், பயணம் செய்து கொண்டிருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு பணியை செய்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட உனக்காக அப்பா சொன்னதை உன்னிடத்திலே அவர் சார்பாக இந்த சாய்ராம்ஜி அப்பா சொல்லுகிறேன். நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறாய் என்று சஞ்சலப்படுகிறாய். தோற்றுக்கொண்டே இருக்கிறேனே, நான் எப்பொழுதுதான் வெற்றி பெறுவேன் என்று சஞ்சலப்படுவதை கேட்க முடிகிறது என்று அப்பா சொல்லுகிறார். அதைத்தான் உன்னிடத்திலே சொல்கிறேன். அப்பா சொன்னதைத்தான் உன்னிடத்திலே நான் சொல்கிறேன். நான் தோற்றுக்கொண்டே இருக்கிறேன். தோற்றால் தோற்றால் புலம்பாதே, புலம்பாதே, போராடு, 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 வெற்றி பெறுவாய். யாராவது உன்னை கிண்டலடித்தால் கலங்காதே. உன்னை அவமதிப்பவன் முன்னாடி அவனுக்கு முன்பாக நீ எழுந்து நில். நான் அப்படி அல்ல என்று அவனிடத்திலே சவால் விட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படி அல்ல என்று அவனிடத்திலே சாதித்து காட்ட நீ துணிவு கொள், செயல்படு. கிண்டலடித்தால் ஒருபொழுதும் கலங்காதே, அவனை மன்னித்து விடு. உன்னை யாராவது தள்ளிவிட்டார்களானால் தளர்ந்து போகாதே. நான் மேடையேற தகுதியற்றவன் என்று தளர்ந்து போகாதே. கண்டிப்பாக கண்டிப்பாக துள்ளி எழு. நான் அப்படி அல்ல, நான் இந்த மேடையையே உருவாக்குபவன் என்று உன்னை நீ செதுக்கு, உன்னை நீயே செதுக்கிக்கொள். துள்ளி எழு. நட்டப்படாமல் வாழ்வது எப்படி என்று யோசி. நட்டப்பட்டால், ஒருவேளை நட்டப்பட்டால் நீ நடுங்காதே, நடுங்காதே. நிதானமாக யோசி, நிதானமாக யோசி. எந்த நட்டமும் உன்னுடைய மான அவமானத்தில் நட்டமா, உன்னுடைய நேரத்தில் நட்டமா, பொருளாதாரத்தில் நட்டமா, உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த நட்டமாக இருந்தாலும் நிதானமாக உட்கார்ந்து யோசனை செய்.
யோசனை செய். உனக்கு நட்டமே வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று அப்பா சொல்லுகின்ற பொழுது உனக்கேன் கவலை? அவர் சொல்லிய வழிப்படி பொறுமையாகவும் நிதானமாகவும் இன்னும் நம்பிக்கையோடும் நீ நடந்து சென்றாயானால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி என்கின்ற அந்த கோட்டையிலே வாழ்வதற்கும் அரசாட்சி செய்வதற்கும் நீ தகுதி பெற்றிருப்பாய். நான் ஏமாந்து போனேனே என்று நீ நினைக்கலாம். என்னை எல்லோரும் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்களே, நான் பணிபுரிகிற இடத்திலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய நண்பர்களிடத்திலே, என்னுடைய சுற்றத்தாரிடத்திலே எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்களே என்று நீ சுய பச்சாதாபத்திலே இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து உடைத்து கொண்டு வெளியில் வா என்று அப்பா சொல்கிறார். ஏமாந்து விட்டால் ஏங்காதே, ஏங்காதே, எதிர்த்து நில், எதிர்த்து நில், போராடு. வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த வெற்றிக்காகத்தான் அப்பா உனக்கு துணை நிற்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதைத்தான் உன்னிடத்திலே சொல்கிறேன். நீ இன்றைக்கு வெற்றியாளனாக கண்டிப்பாக இருப்பாய். இன்றைக்கு இருக்கிற அந்த நம்பிக்கையும் அந்த பொறுமையும் அப்பா சொன்னதை கடைபிடித்து வந்தால் உனக்கு என்றைக்குமே வெற்றி என்பது நிச்சயம் என்பதை மறந்து போகாதே. அப்பா சொன்னதை உன்னிடத்திலே நினைவுபடுத்த வந்திருக்கிறேன். சாய்ராம்ஜி அப்பா. நாளை மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.